2026 டார்கெட். கழகத் தலைவர் விஜய் போடும் தாறுமாறு ஸ்கெட்ச், தமிழ்நாடே அதிரப்போகும் அல்டிமேட் அறிவிப்பு. தளபதி விஜய் சீக்கிரமே அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல்லாம் தெரிஞ்ச ஒண்ணுதான். இது தொடர்பா சில முக்கிய தகவல்கள் வெளியாகிருக்கு. தமிழகத்துல எப்பவுமே அரசியலுக்கும் சினிமாவுக்கும் வலுவான கனெக்ஷன் இருக்கு. அண்ணா, கருணாநிதி தொடங்கி சினிமா துறையோட தொடர்புல இருந்தவங்களே ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்த விஜய் இணைய போறதா கொஞ்சம் வருஷமாவே பேச்சுக்கள் இருக்கு. அவரோட செயல்பாடுகளும் கூட ஒரு அரசியலுக்கு வரதை குறிக்கிற விதமா தான் இருக்கு. 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தளபதியோட விஜய் மக்கள் இயக்கத்தினர் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டப்பையும் விஜய் படத்தையும் விஜய் மக்கள் இயக்க கொடியும் பயன்படுத்தவும் அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது மட்டும் இல்லாம தேர்தலில் வின் பண்ணவங்களை கூப்பிட்டு விஜயும் போட்டோவும் எடுத்துக்கிட்டார். இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். குறிப்பா லியோ வெற்றி விழாவில் 2026 சட்டசபை தேர்தல் குறித்த கேள்விக்கு கப்பு முக்கியம் பிகில் அப்படின்னு சொல்லி பரபரப்பு கிளப்பினார். அது மட்டும் இல்லாம அரசியல் தலைவர்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றது, படிப்பகங்களை ஆரம்பிக்கிறது, புயலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பொருட்களை கொடுக்கறது அப்படின்னு அவரோட பேச்சுக்கள் ரொம்ப பெரிய அளவுல ஊடக வெளிச்சத்தையும் வாங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல சென்னை அடுத்த பனையூர்ல தளபதி விஜய் தன்னோட மக்கள் மன்ற நிர்வாகிகளோட நேத்து ஆலோசனை நடத்தினார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல பல விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா விஜய் மக்கள் இயக்கத்தை கட்சியா மாத்துறது பத்தியும் ஆலோசிக்கப்பட்டதா தெரியுது. கட்சியோட பெயர் கழகம் அப்படின்னு முடிகிற வகையில இறுதி செய்யப்படும் அப்படின்னு தெரியுது. சீக்கிரமா மக்கள் இயக்கத்தை கட்சியா பதிவு செய்ய மக்கள் மன்றத்தினர் முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்காக விஜய் மக்கள் மன்றத்தினர் டெல்லி செல்ல இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. பிப்ரவரி முதல் வாரத்துல புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான முக்கிய நிர்வாகிகள் டெல்லி போக இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அப்போ கட்சி பதிவு செய்யப்படும் அப்படின்னு தெரியுது. வர 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடுறதா சரியா இருக்கும் அப்படின்னு விஜய் ஆலோசனை கூட்டத்துல சொன்னதாகவும் சொல்லப்படுது. அடுத்த 2 வருஷம் மக்கள் மன்றத்தினர் தொடர்ச்சியா களப்பணி ஆற்றணும் அப்படின்னும் அதுக்கப்புறமா தேர்தலில் எல்லாம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதா சொல்லப்படுது. விஜயோட அரசியல் பயணம் தொடர்பா தொடர்ச்சியா பல வித கருத்துக்கள்லாம் வெளியாகி வர நிலையில அவரோட மக்கள் மன்ற நிர்வாகிகள் டெல்லி செல்றது அரசியல் வட்டாரத்துல பெரிய டாக்கா ஓடிட்டு இருக்கு. அப்படின்னா அடுத்த பிரதமர் நம்ம ஸ்டாலின் இல்லையா? நொறுங்க துவங்கிய இந்தியா கூட்டணி, தேம்பி எழும் திமுக. சேலத்தில் சமீபத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடந்ததல்லவா? அதில் பேசிய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், நம் கழக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினுக்கு பிரதமராகும் வாய்ப்பு வரும் சூழல் உருவாகியுள்ளது. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் அதை மறுக்காமல் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அன்பிலின் இந்த பேச்சை பார்த்து துரைமுருகனே சிலையாகி போனார். பாரா, நாமெல்லாம் ஐஸ் பார் தான் வைப்போம், இவரு ஐஸ் ஃபேக்டரி வைக்கிறாரே சிஎம் தலையில என்று சக சீனியர் அமைச்சர்களிடம் கமெண்ட் அடித்தார். சிரிப்பு ஒருபுறம் இருந்தாலுமே கூட உண்மையிலேயே ஸ்டாலினை பிரதமராக்கிடும் அஜெண்டா ஒன்று திமுகவிடம் உள்ளது என்பதே உண்மை. அதற்கு காரணம் பாஜகவை வீழ்த்தும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கிய போது தேசமே அதிர்ந்து போனது. சொல்லப்போனால் பாஜகவும் துவக்கத்தில் பதறியது. பிறகு இந்தியா கூட்டணி தேராது, அவர்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டு பிரிந்து சிதைவார்கள் என்று கமெண்ட் அடித்தது. எந்த முகூர்த்தத்தில் பாஜக இந்த கமெண்டை அடித்ததோ அது அப்படியே பலித்துள்ளது. இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் திரும்ப துவங்கிவிட்டனர். மேற்கு வங்க முதல்வர் மம்தாவும் என் மாநிலத்தில் காங்கிரசோடு கூட்டணி கிடையாது என்றார். அதேபோல்தான் ஆம் ஆத்மியும் டெல்லி மற்றும் பஞ்சாபில் காங்கிரஸை கழற்றிவிட்டுள்ளது.